ஒரு விஷயம். அதில் இப்போது தேர்தல் நடக்கின்ற சூழ்நிலையில் திரு மோடியை பொறுத்தவரை, பாரத பிரதமர் மோடியை பொறுத்தவரையில் எத்தனை முறை வந்தாலும் சரி, அது வந்து அதனால் வந்து ஒரு பாரதிய ஜனதா வேட்பாளர்கள், பாரதிய ஜனதா கட்சி ஒரு பெரிய அளவுக்கு வந்து இங்கே வந்து கால் ஊன்ற முடியாது. ஸோ அதுக்குரிய அந்த பலம் வந்து ஒரு நாலுலேருந்து ஐந்து சதவீதம் இதுதான் இருக்கும். இதுக்கு மேலே தாண்டதுன்றது பெரும் கஷ்டம். அதனால் ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஒரு பத்து வருஷமா தமிழ்நாட்டு இப்போ தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி அடிக்கடி வர திரு மோடி அவர்கள் பத்து வருஷம் தூங்கிட்டு இருந்தாரா நான் கேட்குறேன். பத்து வருஷம் தமிழ்நாட்டுக்கு நினைச்சிருந்தா எவ்வளோ திட்டங்கள் கொண்டு வந்திருக்கலாம். இப்போ திரும்ப திரும்ப நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, நாங்கள் அவ்வளோ பணம் கொடுத்தோம் இவ்வளோ பணம் கொடுத்தோன்னு. பணம் கொடுத்தோன்னு எதுக்கு? வெள்ளம் வந்தப்போ நீங்கள் வந்து மத்திய அரசு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்தது தூக்கி கொடுத்தீங்களா நீங்கள்? அம்மாவோட ஆட்சி தான் இருந்தது. இப்போ கூட திமுக கேட்க தவறிடுச்சு. நான் கேட்குறேன், எந்த ஆட்சி இருந்தாலும் திமுக பதினேழு வருஷம் வந்து எங்கள் ஆட்சி நடந்தப்போ கூட அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு பைசா வாங்கி தரல. ஆனால் வாய்க்கிலேயே பேசுவாங்க, நாங்கள் வந்து வந்த உடனே வந்து நிதியை வாரி வாரி கொடுப்போன்னு. நிதி ஒரு ரூபா கூட கொடுக்கல, புரியுதுங்களா? அப்போது அந்த நிதியை கொடுக்கறதுக்கு ஒரு ஒரு மாநில நிதி பகிர்வை ஒரு சரி செய்து அது மாதிரி ஒரு சிஸ்டத்தை பண்ணியிருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சிஸ்டத்தை அவங்க வந்து பண்ண தவறிட்டாங்க. அதோட விளைவு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரூபா கொடுத்தோம்னா இருபத்தோரு பைசா கிடைக்குது நமக்கு வரி வருவாயில. அப்போ அது ஏற்றி கொடுத்தீங்களா நீங்கள்? சரி, பத்து வருஷம் ஒவ்வொரு வருஷத்துக்கு வந்து நான் ரெண்டு மூணு விஷயம் சொல்கிறேன். பத்து வருஷம் பத்து வருஷத்துல ஒரு ஒரு வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் வேலை கொடுப்பேன். நீங்கள் இளைஞர்களுக்கு எல்லாம் வேலை கொடுத்துட்டீங்களா நீங்கள்? இன்னைக்கு நீ வேலை திட்டத்தை ஒழிச்சிட்டிங்களா? இல்லை இந்தியாவில் என்ன தேனுப்பால் ஆறு ஓடுதா இன்னைக்கு? வறுமை கோட்டுக்கெல்லாம் அப்படியே வந்து மேலே தூக்கி கை விட்டுட்டு கை கை தூக்கி விட்டுட்டீங்களா நீங்கள்? ஏழைகளே இல்லையா நாட்டில்? இந்தியா நாட்டில் ஏழைகளோ ஏழைகளே இல்லாத நாடு ஆக்கிட்டீங்களா இந்தியாவை? பத்து இப்போ பத்துல பத்து லட்சம் பேர் வருஷத்துக்குன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு கோடி பேருக்கு ஒரு கோடி ஒரு கோடி பேர் கொடுத்துருக்கணும் இல்லையா? கணக்கு கரெக்டா? கணக்கு தான் வருது.
பத்து வருஷம்னா ஆமாங்க.
ஒரு கோடி பேருக்கு கொடுக்கணும். ஒரு கோடி பேருக்கு நீங்கள் வந்து வேலை கொடுத்தீங்களா நீங்கள்? வாய்ஸ் ஆர்டர் தானே. சரி, அதுக்கப்புறம் வந்து என்ன சொன்னீங்க? நாங்கள் வெளிநாட்டில் யாரெல்லாம் கடன் அவெல்லாம் கொண்டு வந்து அவங்கள சொத்தை மீட்டு நாங்கள் வந்து அரசு கருவூலம் சேர்ப்போம். நீங்கள் இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் கோடி யார் பெரும் முதலாளிகள் கடன் வாங்கிட்டு எல்லாம் வெளிநாடு எஸ்கேப் ஆயிட்டான். அவனை கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணீங்க? கொண்டு வந்து பிடிச்சி அவனை வந்து உள்ளே வச்சு பத்து லட்சம் பத்து லட்சம் கோடியை வந்து அரசு கருவூலத்தில் சேர்த்திருந்தா ஒரு நல்ல விஷயம் இல்லை. யார் வாழ்ந்தா? எல்லாம் பெரிய பெரிய கோடீஸ்வரன் தான் பேங்க் பணத்தை நீங்கள் கேட்டால் அஞ்சாயிரம் ரூபா தர மாட்டாங்க கடனை. ஆயிரம் தடவை இந்த பேங்க்கு பல போன பேங்க் அலைய வச்சு ஏழை என்னுடைய வேறு வந்து சிந்த வைக்கும். அதே ஒரு கோடீஸ்வரன் போய் வந்து ஒரு பத்து கோடி ரூபாய் கேட்டால் உடனே கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம ஒரு கல்வி கடன் வாங்குறதுக்கு நூறு தடவை அலையணும். அந்த மாதிரி வந்து ஒரு ஏழைகளுக்கு எட்டாத ஒரு விஷயமாகத்தான் இன்னைக்கு வந்து பேங்க் இருக்கு இன்னைக்கு. ஆனால் பணக்காரர்களுக்கு வந்து பேங்க் வந்து அவங்க பாக்கெட்லேயே இருக்கு. அந்த மாதிரி வந்து ஒரு பத்து லட்சம் கோடியை வந்து ஏன் வந்து ஒரு ரெக்கவரி பண்ணல? பண்ணாரா? பண்ணல. சரி, எவ்வளோ விஷயங்கள் வந்து நான் சொல்ல முடியும். அந்த மாதிரி ஒரு ரெண்டு விஷயம் நான் வந்து உதாரணத்துக்கு சொன்னேன். இன்னும் இன்னும் நாலஞ்சு இன்னும் எலெக்ஷன் வரல ஒவ்வொன்றா ஒன்றா சொல்லிட்டு தான் இருக்கணும் நம்ம. அந்த அளவுக்கு வந்து பெரிய அளவு பெருமளவுக்கு வந்து ஒரு பெரிய பொருளாதாரத்தில் பெரிய வல்லரசு நான் இல்லை. காங்கிரஸும் ஆக்கல, திமுக தயவோடு காங்கிரஸ் இருந்து ரெண்டு பேரும் சேர்ந்து குட்டிச்சோறு ஆக்குனாங்க இந்தியாவை. யார்? திமுகவும் காங்கிரஸும் தமிழில் அழிக்கப்பட்டது. பத்தாவது வச்சு இவங்களும் அழிச்சாங்க. அப்போ மொத்த தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்தமாக குட்டிச்சோறாக்கி தமிழினத்துக்கும் சரி தமிழ்நாட்டுக்கும் துரோகம் செய்த ஒரு கட்சிகள்னா திமுக, காங்கிரஸ், அது மட்டும் இல்லாமல் வந்து பிஜேபி தான்.